Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காயில் ஒரு அருமையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது சாதத்தோடு சாப்பிட்றக்கும் இட்லி தோசை கூட சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும். நம்ம எப்பயும் சாப்பிட்ற சைட் டிஷ்லேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. டக்குன்னு இருபது நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்குறேங்க. இந்த தேங்காய் வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து கொஞ்சம் ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்ச தேங்காயாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் மிக்சர் ஜாரில் சேர்த்து பொடிச்சும் எடுத்துக்கலாம், இல்லை தேங்காயை நீங்கள் துருவியும் எடுத்துக்கலாம். எனக்கு நான் மிக்சர் ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்க போகிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம நான் கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக பொடிச்சிடக்கூடாது, அந்த அங்கங்கே தேங்காய் தட்டுப்படணும், அந்த மாதிரி கொரகொரன்னு இருக்கட்டும். இப்போ இது ஓரமாக எடுத்து வச்சுருவாங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருந்த தேங்காய் துருள் இது கூட சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், வெறும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் துருள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் இந்த தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வறுக்கலாங்க. வறுத்ததுக்கு அப்புறமா உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா உதிரி உதிரி அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தா போதுங்க, கருகிடக்கூடாது. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இந்த மிளகா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுப்பட்டு வரணும். அந்த எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகா லைட்டாக அப்படியே உப்பி வர டைமில் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற இந்த ஒரு மூடி தேங்காய்க்கு இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துனா போதும். நீங்கள் முழு தேங்காய் அப்படியே எடுக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கோங்க. இந்த வரமல்லியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வறுக்கும் போது ஃப்ளேம் லோவில் வச்சே வறுத்துக்கோங்க. வரமல்லி லைட்டாக வறுப்பட்ட வர சமயத்தில் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட அந்த சீரகத்தோட பச்சை மணம் போய் நல்லா வறுப்பட்ட மணம் அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ சீரகமும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. அடுத்ததான் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இதையும் ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட அந்த பொட்டுக்கடலோட பச்சை மணம் போய் நல்லா வறுப்பட்ட மணம் வரணும். அதே மாதிரி லைட்டாக செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், பொட்டுக்கடலை லைட்டாக செவந்து நல்லா வறுப்பட்ட மணம் வருது. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த எள்ளு நல்லா படப்படன்னு பொரியணும். அதே மாதிரி நல்லா வறுப்பட்ட மணம் வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்தோம்னா போதும். ஏன்னா ஆல்ரெடி பேன் நல்லா சூடாக இருக்கும். அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா எள்ளு பொரிய ஆரம்பிக்கிற டைமில் இது கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த பேனோட சூடில் அப்படி நல்லா பரட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா பரட்டி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ட்ரையான மிக்சர் ஜார் எடுத்துருக்குறேங்க. மிக்சர் ஜார் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா ட்ரையான மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த பொட்டுக்கடலை, வரமல்லி, சீரகம், மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பல்ஸ் மோடில் கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸாக பொடிச்சிடக்கூடாது. பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் அடிச்செடுத்தோம்னா போதும், நல்லா கொரகொரன்னு பொடிச்சு வரும். அந்த அளவு பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அங்கங்கே அந்த பொட்டுக்கடலை எள்ளெல்லாம் தட்டுப்படுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கலாங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த டைமில் பெருங்காயத்தூள் சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நான் சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட ஒரு நாலு பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டா ஒரு நாலு பல்லு பூண்டு, சின்ன பல் பூண்டு இருந்தால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதே மாதிரி பல்ஸ் மோடில் ஒரு டைம் கொரகொரன்னு அடைச்சி எடுத்தோம்னா சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைல் kobari podi ரெடிங்க. இது சுட சுட சாதத்தோட நெய்யும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசை கூட சாப்பிட்டா அருமையாக இருக்கும். நம்ம பொடி தோசை செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தோசை ஊற்றிட்டு மேலே அப்படியே இந்த பொடியை தூவி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பொடி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.